கைஸ் வணக்கம். நாளும் ஒரு நல்லது நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பாம்பர் மக்கள் அன்றாட சந்திக்கிற பிரச்சனையை தான் ஒரு awareness வீடியோவா எடுத்திருக்கேன். கண்டிப்பா நீங்க பார்க்கணும். கைஸ் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உன் மூஞ்சிக்கு லைக் சப்ஸ்கிரைபா போடா அந்த பக்கம்.
போறாம திரும்ப சொல்றேன், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இன்னும் போலையா நீ?
ஏப்பா, இந்த கார்முகில் வீடு இதுதானா?
ஆமாப்பா, Kaarmugil எங்க பேரன் தான். என்ன விஷயம்?
ஈஸ்வரன் கோயில் குளத்துல இருந்து தண்ணி வேணும்ட்டு விண்ணப்பம் கொடுத்துருக்கிறீங்க. அது வந்து ரிட்டர்ன் தபால் வந்திருக்கு, அதனால வந்திருக்கிறேன் நான்.
டேய் முகிலே, உங்க பாட்டி உடம்பு சரியில்லை, ஏதோ ஈஸ்வரன் கோயில் கிணத்துலேருந்து தண்ணி எடுக்கணும்னு சொல்லி விண்ணப்பம் கொடுத்தீங்கல்ல, அதுக்கு விஓ வந்துங்கிறாரா, வந்து பாடுறாரு என்னன்ட்டு. ஏங்க விண்ணப்பம் கொடுத்து ரொம்ப நாளாகி போயிட்டு இருக்குது, இப்பதான் வரீங்க?
இதெல்லாம் கவர்மெண்ட் வேலைப்பா, இடத்தங்கவத்தெல்லாம் பண்ண முடியாது, மெதுவாக தான் வரும்.
ஐயா, எங்க பாட்டிக்கு மூட்டு வலி, கோயில் குளத்துல இருக்க தண்ணி எடுத்து தேய்ச்சி விட்டா சரியாகும்னு சொன்னாங்க. கோவில் சொத்தாச்சே, சட்டப்படி அனுமதி வாங்கிட்டு குளத்துல தண்ணி எடுத்துக்கலாம்னு உங்ககிட்ட ஒரு விண்ணப்பம் தந்திருந்தேன்.
அதுக்கு தான் தம்பி குளத்துல இருந்து தண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஆர்டர் வந்திருக்குது.
சார், நான் எப்ப விண்ணப்பம் கொடுத்தா?
6 மாசத்துக்கு முன்னாடி கொடுத்துட்டு போனப்பா நீ விண்ணப்பம்.
ஒரு சாதாரண விஷயத்துக்கு 6 மாசம் உங்களுக்கு தேவைப்படுதா? விண்ணப்பம் கொடுத்த உடனே மக்களோட பிரச்சனை தீர்த்து வைக்கிறீங்களே, உங்களை பாராட்டணும் சார்.
அப்பா, கவர்மெண்ட் சமாசாரம் சாதாரண விஷயமா? கோயில் குளத்துல இருக்கிற தண்ணி வேற கேட்குற நீ, அதுல எவ்வளவு சட்ட சிக்கல் இருக்குதுன்னு தெரியுமா?
சார், இப்ப இருக்க கோயில்ல பராமரிப்பே இல்லாம இருக்கு. தெருலுக்கு நாயெல்லாம் போய் போய் பாத்ரூம் உட்காருது. அதுல தண்ணி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு சட்ட சிக்கல் வந்துடுதா?
ஃபர்ஸ்ட் எங்கிட்ட கொடுத்த நீ, நான் வந்து ஆர்ஐக்கு ஃபார்வேர்ட் பண்ணேன். ஆர்ஐ தாசில்தாருக்கு ஃபார்வேர்ட் பண்ணாரு. தாசில்தார் வந்து கலெக்டருக்கு ஃபார்வேர்ட் பண்ணாரு. கலெக்டர் வந்து மினிஸ்டருக்கு ஃபார்வேர்ட் பண்ணாரு. மினிஸ்டர் கிட்ட இருந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி அனுமதி லெட்டர் இப்பதான் வந்திருக்குது.
சார், புறம்போக்கு நிலத்தை பட்டா போட்டு விற்கிறதா இருந்தா எவ்வளவு ரகசியமா ராத்திரியோட ராத்திரியா கையெழுத்து போட்டு ஆட்டி போடுறீங்கல்ல?
ஜனங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை உங்ககிட்ட வந்தா அதுக்காக நீங்க வந்து 6 மாசம் டைம் எடுத்துக்கிறதா சொல்லு பார்க்கலாம்.
நானா ஒன்றும் முடிவு பண்ண முடியாது. ஆர்டர் வந்திருக்குது, ஒரு நாளைக்கு ஒரு குடம் தண்ணி தான் எடுக்கணும்னு ஆர்டர் வந்திருக்குது. நீங்க போய் எடுத்துக்காங்க, நான் என்ன பண்ண முடியும்? ஒரு முக்கியமான விஷயம், ஒரு நாளைக்கு ஒரு குடம் தான். 7 நாளைக்கு கேட்டிருந்தீங்க, 7 நாளைக்கு 7 குடம் எடுத்துக்காங்க. அதுக்கு மேலே எடுத்தீங்கன்னா வேற எதுனா சட்ட சிக்கல் வந்தா நான் பொறுப்பு இல்லை அதுக்கு.
சார், எங்க பாட்டி சத்தே 3 மாசம் ஆயிடுச்சு. அந்த தண்ணி வேணா ஒண்ணு வேணா நீங்க போங்க.
உங்க பாட்டியே அவசரப்பட்டாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலாம். கவர்மெண்ட் சமாச்சாரம் பா இது, நான் என்ன பண்ண முடியும்?
யோ, வாய் கழுவியா ஏதாவது வந்துரு போதே. எங்க பாட்டி என்ன புஷ்பா 2 படம் பாக்குறதுக்கு டிக்கெட்டா கேட்டுச்சே, ஏதோ அவசரப்பட்டாங்கன்னு சொல்ற.
சரியான நேரத்துல கிடைக்காத நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம்னு அண்ணாவே சொல்லிட்டு போயிருக்காருப்பா.
ஐயா கோச்சிக்காதீங்க, கவர்மெண்ட்டுனா அப்படித்தான் இருக்கும். ரொம்ப தெரிஞ்சவங்களாயிட்டீங்க. இந்த ஆர்டர் வாங்குறதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்குது, ரொம்ப கஷ்டம். போக்குவரத்துனால நிறைய செலவாயிடுச்சு. ஏதோ கொஞ்சம் பார்த்து கவனிச்சிங்கன்னா நான் கிளம்பிடுவேன்.
டேய் முயிலே, நமக்கு ரொம்ப ஐயா உதவி பண்ணிட்டாரு. அதனால அவரை நான் கூட்டின்னு போயிட்டு நம்ம செட்ல 2 வாரம் செவ்வால் இருக்குது, அதை எடுத்து கொடுத்து அனுப்பிச்சு விட்ற போட்டோம்.
ஐயா நான் மட்டும் இல்லை, எனக்கு மேலே ஆர்ஐ தாசில்தார் அவங்களாம் இருக்கிறாங்க, கொஞ்சம் பார்த்து சேர்த்து கவனிச்சு விடுங்க.
போய் முன்ன அந்த பழம் வாங்கிட்டு வாங்க, அப்புறம் நல்லா கவனிச்சு அனுப்பிச்சிடலாம்.
ஐயா கொஞ்சம் உள்ள வாங்க.
அம்மா, போதும்டா சாமி. ஏ அப்பா, ஏ அம்மா, செவ்வாழை செவ்வாழைன்னு சொன்னாங்க. அப்பவே சொராயின்னு கூடாதா நான்? இப்போதான்பா தெரியுது செவ்வாழைன்னா என்னான்னு. தம்பி, இப்போ கூட சொல்கிறேன், தப்பு என் மேலே இல்லை. உங்கள் பாட்டி கொஞ்சம் அவசரப்பட்டாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலாம்.
சார், உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட கோவமே வராதா?
இதெல்லாம் பார்த்தா தொழில் பண்ண முடியுமா பாஸ்? என்னதான் இருந்தாலும் ஒரு அரசு அதிகாரியை பொங்கல் டைம்ல வெறுங்கையோட அனுப்புறீங்க பார்த்தீங்களா, இது மகா தப்பு தம்பி.
நீ வெறுங்கையோட போக கூடாது, அவ்வளவுதானே. போற வழியில பொங்கலுக்கு அண்டா குண்டாலாம் கழுவி வெளியே வச்சிருப்பாங்க, நல்லா தூக்கிட்டு போயிரு. எப்படியோ கையங்கலமா சிக்கிருவ. ஏன்னா நாலா பக்கமும் சிசிடிவி கேமரா இருக்கு. கவர்மெண்ட் ஆபீஸ்ல நடக்கிற மாதிரி அடிக்கடி ஆஃப் ஆகாதே. அண்டா குண்டாக்காரு நல்லா கவனிச்சு அனுப்புவாங்க. வீட்டுக்கு போகும்போது மாவு கட்டோட தான் வீட்டுக்கு போவேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.